கடைசி இலை, Last Leaf என்பது ஓர் ஆங்கில கதையின் தலைப்பு. இதன் கதாநாயகி ஒரு நோயாளி. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேருகிறாள். அவள் மனதில் அணுவளவு கூட தாம் குணமடைவோம் என்ற நம்பிக்கை இல்லை. இதனால் மனமும் பாதிக்கப்பட்டுவிட உட்கொள்ளும் மருந்தினால் எவ்வித நன்மையும் ஏற்படவில்லை. ஆனால் அவளை பேணும் செவிலிப்பெண் மட்டும் நம்பிக்கையுடன் அவளை எப்போதும் ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறாள். அவளது அறையின் வெளியில் ஒரு மரம் தனது இலைகளை தினமும் உதிர்த்துக் கொண்டே வருகிறது. அந்த காட்சி அவளை மிகவும் பாதித்தது. அதை சுட்டிக்காட்டி அதைப்போல தானும் செத்துக் கொண்டிருப்பதாக புலம்ப ஆரம்பிக்கிறாள். மரத்தின் ஓர் இலையைத் தவிர அனைத்து இலைகளும் உதிர்ந்து போகின்றன. அந்த கடைசி இலை விழும்போது தானும் இறந்து விடுவோம் என அஞ்சுகிறாள். சோகத்தின் பிள்ளையாய் மாறிக்கொண்டே வருகிறாள். செவிலி எவ்வளவு தைரியம் சொல்லியும் அவள் நம்பவில்லை. நாளை காலை கடைசி இலை உதிரும்போது தானும் உதிர்வோம் என்றே நம்பினாள். பொழுது விடிந்தது. என்ன ஆச்சரியம்! அந்த ஒற்றை இலை உதிரவில்லை. இதைக் கண்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி பிறந்துவிட்டது. நம்பிக்கை விதை முளைவிட்டது. அந்த ஒற்றை இலை போல் தானும் வாழலாம் என எண்ண ஆரம்பித்து விட்டாள். மருத்துவரோடும் மருந்துகளோடும் நன்கு ஒத்துழைத்தாள். விரைவில் குணமடைந்தாள். அவள் வீட்டுக்குச் செல்லும் நாள் வந்தது. செவிலி வந்து அவளை மரத்தருகில் அழைத்துச் சென்றாள். அந்த ஒற்றை இலையை பறித்து அவளிடம் தந்தாள். அது வெறும் துணியில் வரையப்பட்ட செயற்கை இலை என்பது தெரிகிறது. அதை அந்தச் செவிலி மரத்தின் கடைசி இலை உதிர்வதற்கு முன் ஓர் ஓவியனைக் கொண்டு வரைந்த இலையை மரத்தில் பொருத்தியிருந்தாள். அது அவளது நம்பிக்கையை வளர்க்கும் கருவியாகி வெற்றி பெற்றது. பார்த்தீர்களா, நம்பிக்கை என்னென்ன செய்கிறதென்று? திடமான உள்ளமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் உடல் என்ன, உலகையே வென்று காட்டலாம். இதை உண்மையென்று நம்புங்கள். உடலும் உள்ளமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளவை. அங்கே சிறு நம்பிக்கை தூறல் பட்டாலே போதும், செடிகளும் பூக்களும் பூத்து குலுங்க ஆரம்பித்துவிடும்.